கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே. காலதரிசனம் நிகழ்ச்சி இடம்பெறுகின்ற நேரத்திலே நாங்கள் வந்திருக்கின்றோம். இன்றைய காலதரிசனம் நிகழ்ச்சியிலும் நாங்கள் பல விடயங்களை உங்களுக்காக வழங்க இருக்கின்றோம். உண்மையான பார்வையாகவும் நேர்மையான பார்வையாகவும் அஞ்சாமை என்கின்ற எண்ணப்பாடோடும் இந்த காலதரிசனம் நிகழ்ச்சி இடம்பெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் காட்டி வருகின்ற பெரும் ஆதரவை எண்ணி எங்களுடைய உள்ளங்களும் மகிழ்வடைகிறது. மறக்காமல் இந்த நிகழ்ச்சி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையிலே நிச்சயமாக இந்த நிலவரம் உங்களுக்கு பிடித்திருந்தால், காலதரிசனம் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சரி, இனி காலதரிசனம் நிகழ்ச்சிக்கு உள் நுழையலாம். பொருளாதாரமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், அபிவிருத்தியாக இருக்கட்டும், எந்த ஒரு விடயத்திலும் உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளும் ஏதோ ஒரு வகையில் இலங்கைக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுப்பவையாகத்தான் அமைந்திருக்கின்றன. இந்த பட்டியலின் இறுதி வரவாக அமைந்திருக்கிறது பாகிஸ்தான். எந்த நாடு? பாகிஸ்தான். பாகிஸ்தான் இலங்கையைப் போலவே பொருளாதாரத்தில் பலமிழந்து நலிவுற்று திவாலடைந்திருக்கிறது பாகிஸ்தான். அந்த நாட்டில பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சி அங்கே சடுதியாக வீழ்ச்சி நிலை உயர்வடைந்திருக்கிறது. அந்த அளவுக்கு படுமோசமான பொருளாதார சுமை வாட்டி வதைக்கிறது பாகிஸ்தான் நாட்டில். பொருளாதாரத்தில் பலம் பெற்று இயல்பு நிலையை அடைய வேண்டுமாக இருந்தால் நாணய நிதியத்தின் கடன்களே கதி என்ற நிலைமை பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டிருக்கிறது. உலக நாட்டினுடைய நாணய நிதியத்தின் கடன்களே கதி என்கின்ற நிலைமை பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டிருக்கிறது. நாணய நிதியத்தின் நிபந்தனைகள் மற்றும் கடனுக்கு தருகின்ற வாதங்களை நடைமுறைப்படுத்தி மறுசீரமைப்புகளை மேற்கொண்டுள்ள சம நேரத்தில் இன்னொரு மறுசீரமைப்பையும் பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் இருந்து ஆரம்பிக்கின்றார் பாகிஸ்தான் பிரதமரான பொஸ் ஷெரீப். அதாவது பாகிஸ்தான் முஸ்லிம் லீக்கை பொஸ் ஷெரீப்பின் கட்சி சேர்ந்த பாகிஸ்தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களின் வரப்பிரசாதங்கள் மற்றும் சலுகைகளின் பெரும் விட்டுக் கொடுப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற உத்தரவுகளை பிரதமர் பொஸ் கண்டிப்பாக பிறப்பித்ததை அடுத்து தற்போது அந்த மாற்றம் கொள்கை அளவில் பொதுவான திட்டமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு பாகிஸ்தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வரப்பிரசாதங்கள், விசேட கொடுப்பனவுகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. பிரதமர் பொஸ் ஷெரீப்பும் இதற்கு விதி விலக்கானவர் அல்ல. எல்லாவற்றுக்கும் மேலாக அமைச்சர்களுக்கோ ஜனாதிபதிக்கோ ஏன் பிரதமருக்கோ கூட செங்கம்பள வரவேற்பு வழங்கக்கூடாது என்ற அறிவித்தலும் பாகிஸ்தானில் இறுக்கமாக பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் பொது போக்குவரத்து பயன்பாடு மற்றும் தானியத்தில் தன்னிறைவு காணுதல் என்பன தொடர்பிலும் பாகிஸ்தான் அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது இந்த காலத்திலே என்பது நாங்கள் மறுப்பதற்கு இல்லை. அதுதான் உண்மையும் கூட. அந்த வகையில் குறுகிய காலத்தில் பொருளாதார தளம்பல் நிலையை இல்லாமல் செய்ய வேண்டுமாயின் பல பில்லியன் டாலரை விழுங்கும் போக்குவரத்து துறையை பொது போக்குவரத்தை நோக்கி உந்தி தள்ள வேண்டும். அத்துடன் குறுங்கால பயிர்களான தானிய செய்கையையும் ஊக்குவிக்க வேண்டும் என்ற புரிதலை, அதனுடைய தெளிவை பாகிஸ்தான் நன்றாகவே புரிந்து வைத்திருக்கிறது. ஆக நாணய நிதியத்தின் கடன்களை ஏற்கனவே இருந்த கடன் சுமைக்கான சுமை தாங்கியாக அல்லாமல் அதை ஒரு மூலதனமாக பயன்படுத்தக்கூடிய அத்தனை ஏது நிலைகளையும் பிரதமர் பொஸ் ஷெரீப்பின் கீழ் பாகிஸ்தான் ஏற்படுத்தி இருக்கிறது என்று கூட சொல்லலாம். இதுதான் பாகிஸ்தான் நாட்டினுடைய நிலவரங்களாகவும் இருக்கிறது. அந்த வகையில் அப்படியான ஒரு பார்வையை நாங்கள் பாகிஸ்தான் நாட்டினுடைய நிலவரங்களை ஆரம்பத்திலே தொட்டிருக்கின்ற அதே வேளை ஒரு சற்று வித்தியாசமாக இதே பார்வையோடு எங்களுடைய நாட்டினுடைய நிலவரங்களையும் இந்த பாகிஸ்தான் நாட்டினுடைய நிலவரங்களோடு ஒரு ஒருமித்து ஒன்றித்து இந்த கருத்துக்களையும் சேர்த்து பார்க்கின்றோம் பாருங்கள். அதாவது இந்த அரகலய போராட்டம் இருக்குத்தானே, அரகலய போராட்டம் நடைபெற்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தன்னுடைய பதவியை துறந்து வெளிநாடு சென்று பிறகு போராட்டங்கள் எல்லாம் ஓய்ந்த பின்னர் மீண்டும் தாய்நாடு வந்த விவகாரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் என்று நான் நினைக்கின்றேன். அரகலய போராட்டத்தின் பின்னர் இலங்கையில் எதிர்பார்க்கப்பட்ட மாற்றமும் இத்தகையதே ஆன், இத்தகைய ஒரு நிலைமைதான். ஆனால் இங்கு நடக்கும் காட்சிகளோ வேறு. பல லட்சம் ரூபாய் செலவில் நடத்தப்படும் நாடாளுமன்ற அமர்வுகளின் சாட்சியங்களாக இனவாத கருத்துக்களை எஞ்சி நிற்கின்றன. ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்களுக்காக வழங்கப்படும் செங்கம்பள வரவேற்புகளுக்கு இலங்கையில் எந்த குறையும் இல்லை, எந்த குறையும் இல்லை. இலகுவில் தன்னிறைவு காணக்கூடிய பொருட்கள் மற்றும் உற்பத்திகள் கூட இறக்குமதி என்கின்ற மூலோபாயத்தை மையமாக கொண்டே சுழன்று கொண்டிருக்கின்றன. எனில் இந்த நாட்டின் பொருளாதாரம் எவ்வாறு பலப்படும், எவ்வாறு மேம்படும்? பேச்சுக்கு பல்லக்கு தம்பி கால்நடை, பேச்சுக்கு பல்லக்கு தம்பி கால்நடை என்ற மனோநிலையில் உள்ள எங்கள் ஆட்சியாளர்களுக்கு பாகிஸ்தானும் இன்னொரு பாடம்தான், இன்னொரு பாடம்தான். அதை எங்களுடைய நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பதுதான் இன்றுள்ள பலமான கேள்வியாக, கால தரிசனம் உங்களிடம் விட்டு செல்கின்ற கேள்வியாக இருக்கிறது.
ஆம், அந்த வகையிலே இன்றைய காலதரிசனம் நிகழ்ச்சியிலே பல உண்மை நிலவரங்களை, சமகால நிலவரங்களை எமது பார்வையினூடாக நாம் பார்த்திருந்தோம். நிச்சயமாக உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒரு அஞ்சாமை துணிவோடும் எங்களுடைய இந்த பார்வை காலதரிசனம் நிகழ்ச்சியிலே அமைய பெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் உங்களுக்கு அறிய தருகின்றோம். அன்புக்குரிய நேய சொந்தங்களே, இந்த விடயதானங்கள், அதாவது காலதரிசனம் சொன்ன அந்த யதார்த்தபூர்வமான உண்மை நிலவரங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நல்லது நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு உண்மை நிலவரங்களோடு சமகால பார்வையோடு கால தரிசனம் உங்களை சந்திக்கும். அதுவரை விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். அன்புக்குரிய நேய சொந்தங்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.